விட்டு சென்றால் என்று Quran சொல்லுது. அப்ப பொருளாதாரம் என்பதை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சிறந்தது என்றுதானே Quran சொல்லுகிறது. அந்த சிறந்தது எப்படி கெட்ட விளைவை ஏற்படுத்தும்னு ஒரு கேட்கிறார். கேள்வி வர பாயிண்ட் விளங்குதா? Quran ல என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, பொருளாதாரம் என்பது ஒரு சிறந்ததுதான், நல்ல கெட்ட பாய்சன் இல்லது, அது நல்ல சாமான் தான் என்று Quran சொல்லுது. நீங்க என்ன சொல்றீங்க என்று கேட்டா, இந்த காசு பணம் வந்து மனுஷனுக்கு கெட்ட விளைவை ஏற்படுத்துங்கிறீங்க. ஒரு நல்லதிலிருந்து கெட்ட விளைவு எப்படி ஏற்படும்? கெட்டது இருந்தா தானங்க, கெட்ட விஷத்தை போட்டா விஷம் முளைக்கும், மாங்கொட்டையை விதைச்சா மாமரம் தானே முளைக்கணும். அப்ப கெட்டதுல இருந்து தானே கெட்டது முளைக்கும், நல்லதுல இருந்து எப்படி கெட்டது முளைக்கும்? கேள்வி கேட்கிறாரு. அறிவுபூர்வமான கேள்வி, நல்ல கேள்வி தானே இது. காசு பணம் நல்லதுன்னு நீங்க தான் சொல்றீங்க, அதுல இருந்து கெட்டது ஏற்படும் சொல்றீங்க, இது எப்படி அப்படின்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்டு ஆச்சரியப்பட்டு நிக்கிறாங்க. அற்புதமா கேட்கிறாங்க இருந்தாலும் கேள்வி அப்படின்னு அப்படியே நிக்கிறாங்க, ஸ்டன் ஆகி போய் நிக்கிறாங்க. நின்ற உடனே மக்கள் இருந்தார்கள் என்ன ரசூலுல்லாஹ்ட்ட போய் மடக்கிற மாதிரி கேட்கிற, பக்கத்துல எல்லாம் இருக்கலாம், நபிகள் நாயகத்திட்ட போய் நீ இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிய அப்படின்னு அவர் விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு பார்த்துட்டு என்ன செய்யறாங்கன்னா, நடக்கிற என்னன்னு பாக்குறாங்க. பார்த்து விட்டு சொல்றாங்க, எங்கப்பா அந்த கேள்வி கேட்ட ஆளு எங்க, நீ தானே கேள்வி கேட்ட? ஆமா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, மழை பெய்யுது பாத்துருக்கிறியா? மழை பெய்யும்ல? ஆமா மழை பெய்யும். மழை நல்லதா கெட்டதா? மழை நல்லதுதான். அப்ப நல்லது நல்லதுதானே வரணும், ஏன் விஷச்செடிலாம் முளைக்குது? மழை நல்லதா இருந்தாலும் மழையிலிருந்து இப்ப நல்ல நல்ல மரங்களும் அதெல்லாம் முளைக்குது, விசைச்செடிகள் அதெல்லாம் முளைக்குது, அதை தின்னுட்டு ஆறு மாதம் செத்து போயிடுத. அப்ப நல்லதா இருந்தாலும் அதை யூஸ் பண்ற விதத்துல, எதுக்கு பயன்படுதுங்கிற விதத்துல கெட்டதா போயிரும். காசு நல்லதுதான், எப்ப நல்லது? அதை நல்லதுக்கு யூஸ் பண்ணா நல்லது. தர்மம் செஞ்சா உனக்கு பெரிய கிரேடு. ஏழைகளுக்கு சோறு போட்டினா அது நல்லது. இல்லாதவனுக்கு படிப்புக்கு ஒரு வழி செஞ்சு புஸ்தகம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது நல்லது. ஒரு கிணறு தோண்டிட்டு போனா அது நல்லது. காசு இருக்குங்கிறதுக்காக வேண்டி எடுத்துக்கிட்டு ஊர் சுத்த போனீங்கன்னா, விசாரம் பண்ண போனேன்னு சொன்னா, நண்பர்களோட சேர்ந்து தண்ணி அடிக்க போனேன்னு சொன்னா கெட்டது. அப்ப நீ பயன்படுத்துற விதத்தை பொறுத்து நல்லதிலிருந்தும் கெட்டது விளையும். உதாரணத்துக்கு வளர்க்குறாங்க, ஒரு கத்தி இருக்கு, நல்லதுதான். ஒரு ஆள் குத்தவும் செய்யலாம், ஆப்பிளா இருக்கலாம். நீ ஆப்பிளா இருந்தா அது நல்லது, ஆளை குத்துனா அது கெட்டது. அப்ப நல்லது கெட்டது என்பதெல்லாம் பயன் நல்லதையும் கெட்டதுக்கு பயன்படுத்தலாம் விளங்கிக்க என்று விளக்கம் கொடுத்தார்களே தவிர கோபப்படல. சபையில கேட்டு மக்கள் எல்லாம் குழுமி இருந்து சொற்பொழிவு மேடையில் நின்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மறித்து கேள்வி கேட்கிற நேரத்தில் கூட இவருக்கு கோபம் வரலையேங்க. அவர் என்ன கேள்வி கேட்கிறாரு? மடக்கிற கேள்வி கேட்கிறாரு. எப்படி நல்லதுன்னு சொல்லிட்டு அப்புறம் கெட்டது வருங்கிறீங்க, என்னது என்று கேள்வி கேட்கும் பொழுது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொல்லி இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அந்த மாதிரியான இந்த Hadhees ஐ வந்து நீங்கள் சஹீஹுல் புகாரியில ரிக்கார்டா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 1465வது Hadhees இல் பார்க்கலாம். இது மாதிரியான ஒரு செய்தியும் இருக்கிறது. இன்னொன்னு பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு சம்பவம் இது வந்து அவர்கள் கோபப்படுறதுல சிரிக்கிறாங்க. கோபம் வரணும், நம்மளால தான் கடுமையா கோபம் வந்துடும். அவங்க அந்த சம்பவத்தை பாருங்களேன். இஸ்லாமிய சட்டப்பிரகாரம் ஒரு ஆள் நோன்பு வைத்துட்டார்னு சொன்னா நபிகள் நாயகம் சொன்ன சட்டப்படி நோன்பு நேரங்கள்ல பகல் காலத்தில் மனைவியோடு குடும்ப வாழ்க்கை ஈடுபடக்கூடாது. இரவுல பிரச்சனை இல்லை, பகல்ல தான் நோன்பு இருக்கணும். அதாவது சூரிய வைகரையிலிருந்து காலையிலிருந்து சூரியன் மறை நேரம் வரைக்கும் நம்ம உண்ணாமல் பருகாமல் தாம்பத்தியத்தில் ஈடுபடாமல் இருக்கணும். இது சட்டம். இதை வந்து ஒருத்தர் உடைச்சிட்டாருன்னு வைங்க, நோன்பு வைத்துக் கொண்டு மறதியிலேயோ வேணுமுண்டோ பகல் நேரங்கள்ல மனைவியோட இணைஞ்சிட்டாரு, குடும்பம் நடத்திட்டார். நோன்பு ரமலான் மாசத்துல அந்த 30 நாள் அந்த அந்த கட்டுப்பாடை இழந்துட்டாருன்னு வைங்க ஒரு நாள். அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? அதனுடைய சட்டம், ஒரு அடிமை, அந்த கால மனுஷர் அடிமைகள் இருந்தாங்க, விலை கொடுத்து அந்த அடிமையை வாங்கி அவருக்கு சுதந்திரமாக்கணும், விடுதலையாக்கணும், அவ்வளவு ரூபாய் செலவு பண்ணணும், அதுக்கு அந்த குற்றத்துக்கு பரிகாரம். அதுக்கு வசதி இல்லைன்னு சொன்னா அந்த ஒரு நோன்பை வேண்டும் என்று பாழாக்கியதற்காக வேண்டி 2 மாதங்கள் தொடர்ந்து நோன்பு வைக்கணும். இது ஒண்ணு வைக்கணும். அதுக்கு வசதி இல்லைன்னு, சக்தி உடம்புல இல்லைன்னு சொன்னா 60 ஏழைகளுக்கு உணவளிக்கணும். 60 ஏழைக்கு சோறு போடும். ஒண்ணு, ஒரு அடிமையை வாங்கி விடுதலை செஞ்சு தப்புக்காக வேண்டி ஒரு அடிமையை, அப்படிதான் அடிமையை ஒழிச்சு Islam. எதை செஞ்சாலும் அடிமையை விடுதலை செய்யுன்றாங்க. அப்ப அடிமைகளாக இருந்தவர்கள் எல்லாம் விலைக்கு வாங்கப்பட்டு வாங்கப்பட்டு முதலாளிகள்ட்ட கொடுத்து வாங்கி சுதந்திரமாக்கி விட்டுருவாங்க. இது ஒரு செட்டிங். நபிகள் நாயகம் செஞ்ச ஏற்பாடுகள்ல மனித குலத்துக்கு அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்கு உரியது இது சட்டம். நபிகள் நாயகத்துல ஒருத்தர் வர்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே நான் அழிஞ்சு போயிட்டேன், நாசமா போயிட்டேங்கிறாரு. என்னப்பா நாசமா போயிட்டேன்? நோன்பு வச்சுக்கிட்டு நான் வந்து மனைவியோட சேர்ந்துட்டேன் அப்படிங்கிறாரு. அழிஞ்சிட்டேன், தப்பு பண்ணிட்டேனே, நோன்பு வைத்துக் கொண்டு நோன்பு நேரத்தில் அப்படி செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், என்னால கட்டுப்படுத்த முடியாம நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே நபிகள் நாயகம் என்ன பண்றாங்க, சட்டத்தை சொல்றாங்க அவருக்கு. அவங்க கொண்டு வந்த சட்டத்தை ஞாபகப்படுத்துறாங்க. ஏப்பா நீ இந்த மாதிரி பண்ணிட்டேங்கிறீங்க, நீ ஒரு அடிமையை விடுதலை செய்யற அளவுக்கு உங்ககிட்ட வசதி ஏதாவது இருக்குதா கேட்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு, அது அந்த மாதிரி வசதி இல்லைன்ட்ட, அடிமையை விலைக்கு வாங்குற மனுஷன சந்தையில வாங்கி விற்கிற அளவு, அவனுக்கு சுதந்திரம் கொடுக்குற அளவுக்கு எங்கிட்ட வசதி இல்லை. அப்படியா? அப்ப அடுத்து கேட்கிறாங்க, அப்படியானால் தொடர்ந்து 2 மாதங்கள் உனக்கு நோன்பு வைக்க முடியுமா, உனக்கு சக்தி இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு, 2 மாசம் தொடர்ந்தா நமக்கு முடியாது, ஒரு நாள் தான் ரமலான் நோன்பு ஒரு நாள் இந்த பாடு பண்ணிட்டேன், 2 மாசம் நான் எப்படி தொடர்ந்து நோன்பு வைப்பேன், அது எனக்கு சக்தி இல்லை, 2 மாசமெல்லாம் வைக்க முடியாது, எனக்கு இயலாதுங்கிறார். அப்ப நபிகள் நாயகம் திருப்பி கேட்கிறாங்க, அப்படின்னா கடைசியா செய்ய வேண்டிய விஷயம் 60 ஏழைக்கு உணவு கொடுக்கணும்.
إياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
آمين. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها.
அவ் ஃபீ பைத்தி உம்மிஹி, அவருடைய தாயார் வீட்டில் உட்கார்ந்து இருக்க கூடாதா? உட்கார்ந்து கொண்டு அப்ப அவருக்குன்னு வருதான்னு பார்க்கட்டுமே. அவருக்கு உரியதுன்னா என்ன, உன் மாமனா உனக்கு தந்தா, உன் மச்சானா, உன் வீட்டுல ஏறி வருதான்னு பார்ப்போம். நபிகள் என்ன சொல்றாங்க? எந்த வேலை செய்ய போகும்போது உனக்கு கொடுத்தார்கள், உன்னை சரிக்கட்ட கொடுத்திருக்கிறார்கள். எது கொடுத்திருக்கிறாங்க உனக்கு? உனக்கு ஏன் தரணும்? உனக்கு அன்பளிப்பா தருவதற்கு அவர்கள் யார்? அண்ணனா, தம்பியா, சொந்தக்காரங்களா? உனக்கு எதுக்குப்பா அவங்க தரணும்? உனக்கு உண்மையில அவங்க தர்றவங்களா இருந்தா உன் வீட்டுல உட்காரு, வருதான்னு பார்ப்போம், கொடுத்துறாங்களான்னு பார்ப்போம். உங்க அப்பா வீட்டுல உட்காரு, உங்க அப்பா வீட்டுல உட்காரு, உங்க அம்மா வீட்டுல உட்காரு பார்ப்போம். அப்ப நபிகள் என்ன பண்ற? இவர் ஒண்ணு பிராடுலாம் பண்ண நல்ல மனுஷன் தான் இவரு, நெசமாதான் கொடுத்திருக்கிறாங்க, இவர் என்ன வளைஞ்சிருக்க மாட்டாரு. அந்த சந்தேகத்தின் சாயல் படையக்கூடாது. சந்தேகம் வந்துருதுல, கொடுத்து சரிக்கட்டு நினைக்கலாம்ல. அப்ப சரிக்கட்டு நினைத்து கணக்கு கொஞ்சம் 100 ஒட்டகத்தை கொடுக்கறது போல ஒரு 50 ஒட்டகத்தை கணக்கு காட்டலாம் என்பதற்காக கூட உனக்கு தந்திருக்கலாம்லப்பா, நீ அவற்றை லேசா கருணை காட்டிருக்கலாம்ல. இந்த விளையாட்டு நம்ம கிட்ட நடக்காது. எனக்கு உனக்கு நான் ஒரு வேலைக்கு அனுப்புனா அப்படி கொண்டாந்து போடணும். ஏழை மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நீ எனக்கு ஒரு இதுன்னு பிரிச்சுட்டு போக பாக்குறியா? இதை உடைச்சு அவருக்கு மட்டும் ரகசியம்லாம் கிடையாது. இதுல மக்களுக்கும் சொல்றாங்க, அடுத்த ஆள் நாளைக்கு செய்யக்கூடாது. நான் ஒரு வேலைக்கு அனுப்பினால், பொது காரியத்துக்கு அனுப்பினால் அது அப்படியே இங்க வர வேண்டும். நான் பிரிச்சு தர்றேன், உங்களுக்கு தர வேண்டியதுதான் நான் தருவேன். என்ன நேர்மை பாத்தீங்களா? எவ்வளவு சுத்தம் பாருங்க. இப்படி இப்படி சொன்னவர் வந்து எவ்வளவு சுத்தமா நடப்பவருக்கு இப்படி சொல்ல முடியும்? இது எல்லாருக்கும் சொல்ல முடியாதுங்க. அவர் திண்டவருக்கு சொல்ல இயலுமா? சாப்பிட்டவருக்கு சொல்ல இயலுமா? ஒரு துரும்பையும் தொடாதவருக்கு தான் சொல்ல முடியும். இப்படி சொல்ற தைரியம் யாருக்கு வரும்? மேல போட்டு பேசுறதுக்கு தொடலே சொல்றாரு அவரு. அவர் தொட்டது இல்லை, அவர் எடுத்தது இல்லை. தேனை தொட்டவன் புறங்க நக்குவான்னு பழமொழியில் அவருக்கு நடக்காது, நக்க மாட்டாரு. அந்த மாதிரியான சுத்தமா வாழ்ந்த காரணத்தினால சொல்றாரு, தொடக்கூடாது, இனிமேல் இந்த மாதிரியான பேச்சு இருக்கக்கூடாது. கொண்டாந்து அப்படியே கொட்டு. நேர்மை பாத்தீங்களா? எப்படிப்பட்ட சுத்தம், எப்படிப்பட்ட வாழ்க்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை. அல்லாஹ்வுடைய தூதர் தான் இவருங்கிற பொறுப்பாவல உங்களுக்கு. எனக்கு உங்களுக்கு நடக்க முடியல, அவருக்கு நடக்க முடியுதே. அல்லாஹ் வழி நடத்துறான். அப்படி பர்ஃபெக்டா அவரை ஒவ்வொரு விஷயத்திலையும் அப்படி சிரிப்பாகாமல் கொண்டு அவரை அல்லாஹ் காப்பாத்திட்டு வரான். விளங்கல. இறை தூதர் என்ற நம்பிக்கை மேலும் மேலும் நமக்கு அதிகமாகிறது. அதாவது நீதியா நடக்கிறது அல்லங்க, நீதியா நடக்கவில்லை என்ற சந்தேகம் ஒரு குடிமகனுக்கும் வரக்கூடாது என்பதில் அவ்வளவு கவனமாக இருந்திருக்கிறார்கள். இன்னொரு சம்பவத்தை பாருங்களேன். இதே மாதிரியா அந்த சந்தேகத்தின் சாயல் படியக்கூடாது என்பதற்கு சான்றாக இன்னொரு சம்பவத்தையும் சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் இருக்கிறார்கள்.
அவங்களுடைய மனைவி சஃபியா, அவங்க வந்து என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகத்திட்ட பள்ளிவாசல் வந்து பேச வர்றாங்க. பள்ளிவாசல்ல நபிகள் நாயகம் இருப்பாங்க. நபிகள் நாயகத்தை பார்த்து பேசுவதற்கு மனைவி வர்றாங்க சஃபியா. வந்த உடனே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பேசுற நேரம் என்ன நேரம்னு கேட்டா, அது வந்து அந்த அந்தி சாய்கிற நேரம். அந்தி சாய்கிற நேரம் தொழுது முடிஞ்ச மகரிப்புக்கு பிறகு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிக் கொண்டிருந்த உடனே இருட்டுதான், நம்ம நாட்டு மாதிரி ஸ்ட்ரீட்டில் தான் கிடையாது, அப்ப லைட்லாம் கிடையாது. மகரிப்பு ஆயிடுச்சுன்னா சூரியன் மறைஞ்சிருச்சுன்னா இருட்டா போயிடும். ஒரு வெளிச்சம் இருக்காது அந்த காலத்துல. விளக்கு முனிசிபாலிட்டி கிடையாது, மண்ணெண்ணெய் விளக்கு கூட அந்த காலத்துல வைக்க மாட்டாங்க. தெரு விளக்கலாம் வீடுகளுக்குள்ள வெளிச்சம் வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். அப்ப ரெண்டு பேர் கடந்து போறாங்க. ரெண்டு பேரு நபிகள் நாயகம் பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க, மனைவிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இரண்டு நண்பர்கள், இரண்டு மதீனாவை சேர்ந்த இரண்டு தோழர்கள் அப்படியே கடந்து போறாங்க நபிகள் நாயகத்தை. நபிகள் நாயகம் கவனிச்சுட்டாங்க. அந்த கடந்து போற ஆளுக்கு திரும்பி திரும்பி பார்த்துட்டு போறாங்க. என்ன பார்த்துட்டு போறாங்க? நபிகள் நாயகம் பொம்பளைட்டு பேசிட்டு இருக்காங்களே, மனைவின்னு தெரியல. நபிகள் நாயகம் உள்ள இருக்கிறாங்க, பள்ளிவாசல் உள் பக்கமும் மனைவி வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு சின்ன ஒரு டவுட் மாதிரி அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் போல இருக்கு மனசுல. அப்ப நபிகள் நாயகம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அந்த போறாங்கல்ல அந்த ரெண்டு மனிதர்கள், இங்க வாங்கப்பான்னு கூப்பிடுறாங்க. இங்க வாங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு, நான் என் மனைவி சஃபியாவிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி. அல்லாஹ்வுடைய தூதரை ஏன் இதை எங்கள்கிட்ட சொல்றீங்க, நாங்க என்ன சந்தேகப்பட்டோமா உங்களை, எதுக்கு இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்ற உடனே நபிகள் நாயகம் சொல்றாங்க, இன்ன சைத்தான எதிரி மினல் இன்சானி மஜ்ரத்தம். சைத்தான் இருக்கான அவன் இரத்த நாளங்கள் ஓடுகிற இடத்திலெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான். சைத்தான் இரத்த நாளங்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான். உங்கள் இருவருடைய உள்ளங்களில் ஏதாவது தீய எண்ணத்தை அவன் போட்டுவிடக் கூடும். அதுக்கு தாப்பா கூப்பிட்டிய மனைவின்னு சொன்ன. மனைவியிடத்தில் பேசுவது மாத்திரம் பத்தாது, மனைவியிடத்தில் தான் பேசுகிறார் என்பதை நிரூபிக்கணும். வெளியில சந்தேகத்தின் சாயல் படியக்கூடாது. ஒட்டச்சு சொன்னாங்கல்ல, எப்படி திறந்த புத்தகம் தானங்க நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை. ஒளிச்சு போய் யாராச்சும் உலகத்துல வாழ்ந்த எந்த தலைவராவது என் வாழ்க்கையில் உள்ள எல்லாத்தையும் நான் மக்களை உங்கள் முன்னே வெளிப்படுத்தி விட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்களா? எந்த தலைவரும் சொல்ல மாட்டாங்க. நாங்க வெளியில உங்களுக்கு சொல்ல சொல்லுங்க, பொது வாழ்க்கையில 1000 இருக்கு மனுஷன் 1000 இருக்கு தான் செய்யும், குறை இல்லாம இருக்க முடியுமா? இப்படித்தான் சொல்வார்கள். நபிகள் நாயகம் மட்டும்தான் என்ன சொன்னாங்க, என் வாழ்க்கையை திறந்த புத்தகமாக வைத்திருக்கிறேன், யார் வேண்டாலும் பாத்துக்க, ஒளிவு மறைவு ரகசியமே கிடையாது, இந்தா பாத்துக்க சொன்னாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு தூய்மை. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்மைக்கு இலக்கணமாக திகழ்ந்தது ஒரு பக்கம், அந்த நேர்மைக்கு பங்கம் ஏற்படுவதை கொஞ்சம் கூட பொறுத்துக் கொள்ளாமல் அதை வந்து சந்தேகத்தின் சாயல் கூட படியாமல் நடந்து காட்டிய இந்த அற்புத வரலாற்றை எல்லாம் பார்க்கும் பொழுது மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நேர்மையை கண்டு வியக்கிறோம். நேர்மையில மட்டும்தானா?
இன்னும் ஏராளமான அவர்களுடைய நற்குணங்கள் இருக்கின்றன. அவற்றையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு இயல்புகளை பற்றி அறிந்து கொள்வதற்காக தொலைக்காட்சி பெட்டியின் முன்னால் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த தொடரிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அப்பழுக்கற்ற பரிசுத்தமான வாழ்க்கை, அவர்களுடைய எளிமையான வாழ்க்கை, அவர்களுக்கு இருந்த ஆட்சி, அதிகாரம், ஆன்மீக தலைமை ஆகியவற்றை பயன்படுத்தி தமக்காக எந்த ஒரு சுயநலனையும் பெற்றுக்கொள்ளாத அந்த தூய வாழ்க்கை, அவர்களுடைய நீதி செலுத்துகிற பாங்கு போன்ற பல்வேறு நற்பண்புகளை இதுவரை அறிந்தோம். இதன் தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான பண்பு என்னவென்றால், பொதுவாக ஆன்மீக தலைவர்களிடத்திலே ஒரு தன்மை இருப்பதை நாம் காண முடியும். தங்களுடைய ஆன்மீக வழியை பின்பற்றக்கூடிய மக்கள் அதில் முழு அளவுக்கு தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதை எல்லா ஆன்மீக தலைவர்களுமே விரும்புவார்கள், எதிர்பார்ப்பார்கள். தாங்கள் காட்டிய அந்த ஆன்மீக வழியில முழுமையாக தங்களை அர்ப்பணித்து தங்களை அந்த மக்கள் வேதனைப்படுத்திக் கொண்டாலும், தங்களை துன்புறுத்திக் கொண்டாலும், தங்களை கஷ்டத்தை விளைவித்துக் கொண்டாலும், தங்களுடைய தொழில்துறைகளில் நஷ்டப்பட்டு விட்டாலும் கூட அதிலெல்லாம் இவர்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்மை பின்பற்றக்கூடிய மக்கள் இப்படி அலைகிறார்களே என்று அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு திருப்தி கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு ஆன்மீக ஒரு நெறியை உலகத்திற்கு தந்தார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட ஆன்மீக நெறியை தந்தார்கள் என்று சொன்னால், நான் தந்திருக்கிற இந்த ஆன்மீக நெறியை பின்பற்றுகிறேன் என்ற பெயரிலே உன்னை நீ துன்புறுத்திக் கொள்ளக்கூடாது, உன்னுடைய குடும்பத்தை சந்தையில் நிறுத்திவிடக்கூடாது, உன்னுடைய பிள்ளை குட்டிகளுடைய எதிர்காலத்தை பாழாக்கிவிடக்கூடாது. அதற்கு ஏற்றவாறு தான் நீ உன்னுடைய ஆன்மீக நெறிமுறைகளை, நடவடிக்கைகளை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன.